எல்லை மீறிய கோலி ஷாருக்கானை பார்த்து சைகை, தடை செய்யுமா BCCI? பொங்கிய ரசிகர்கள். குஜராத் டைட்டன்ஸ் அணியின் வீரர் ஷாருக் கான் ரன் அவுட் ஆகி சென்றபோது விராட் கோலி அவரை பார்த்து கிண்டல் செய்வது போல சைகை செய்தார். இதையடுத்து விராட் கோலிக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். முன்னதாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஹர்ஷித் ராணா இரண்டு போட்டிகளில் இதேபோல விக்கெட் வீழ்ச்சிக்கு பின் முத்தத்தை பறக்கவிட்டார். அதற்காக அவருக்கு முதல் முறை அபராதம் விதிக்கப்பட்டது. இரண்டாவது முறை அவருக்கு ஒரு போட்டியில் விளையாட தடை விதிக்கப்பட்டது. அதேபோல ஷாருக்கானை பார்த்து முத்தத்தை பறக்கவிட்ட விராட் கோலிக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். Gujarat Titans Royal Challengers Bengaluru அணிகள் மோதிய இந்த போட்டியில் குஜராத் முதலில் பேட்டிங் செய்து நூற்று நாற்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தது. அந்த அணியில் ஷாருக் கான் தான் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தார். ராகுல் டிவாடியாவுடன் ஷாருக் கான் இணைந்து ஆடிய போது விராட் கோலியிடம் பந்து செல்வதை பார்க்காமல் ஷாருக் கான் ரன் ஓட முயற்சித்தார். ஆனால் விராட் கோலி பந்தை எடுத்து துல்லியமாக ஸ்டம்பை நோக்கி வீசினார். அதன் மூலம் ஷாருக் கான் ரன் அவுட் ஆனார். ஷாருக் கான் ரன் அவுட் ஆகி ஆடுகளத்தை விட்டு வெளியேறும் போது விராட் கோலி அவரை பார்த்து முத்தத்தை பறக்கவிட்டார். இதுபோல ஆக்ரோஷமாகவோ எதிரணி வீரரை பார்த்து சைகை செய்தோ கொண்டாட்டத்தில் ஈடுபடுவது ipl விதிமுறைகளின்படி தவறாகும். ஆனால் விராட் கோலி நடப்பு ipl தொடரிலேயே பல முறை இதுபோல கொண்டாடியிருக்கிறார். விராட் கோலி ரசிகர்கள் அவரது சைகையை ரசித்தாலும் மற்ற ரசிகர்கள் ஹர்ஷித் ராணாவுக்கு தடை விதிக்கப்பட்டது போலவே விராட் கோலிக்கும் தடை விதிக்க வேண்டும் என்று கூறி வருகின்றனர். எனினும் ipl விதிகளின்படி விராட் கோலி முதல் முறை இந்த தவறு செய்வதாக கருதப்பட்டு அவருக்கு அபராதம் மட்டுமே விதிக்கப்படும் என கூறப்படுகிறது. முன்னதாக விராட் கோலி வேறு ஒரு போட்டியில் அம்பையருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்போதும் அவருக்கு அபராதம் மட்டுமே விதிக்கப்பட்டது. இந்த போட்டியில் நூற்று நாற்பத்தி எட்டு ரன்கள் என்று சிறிய இலக்கை நோக்கி சேசிங் செய்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பதிமூன்று புள்ளி நான்கு ஓவர்களில் இலக்கை எட்டி வெற்றி பெற்றது.